வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இறகுசேரி அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்கக்கூடிய மும்முடிநாதர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த தேவக்கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய நிறைய கோவில்கள் தேவாரத்தில் குறிப்பிடப்பட்ட கோவில்களாக இருக்குது. அப்படிப்பட்ட கோவிலாக இந்த ஒரு கோவிலும் இருக்குது. அப்பருடைய பதிகங்களில் ஒன்றாக இந்த இறகுசேரியும் குறிப்பிடப்படுது. இந்த மும்முடிநாதர் கோவிலில் தத்தாத்ரேய முனீஸ்வரருக்கு ஒரு தனி சன்னதி இருக்கு. அந்த சன்னதியை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தத்தாத்ரேய முனீஸ்வரருக்கு மொத்தம் 3 கோவில்கள் தான் மொத்தமே கட்டப்பட்டிருக்கு. அதில் ஒன்று வந்து மகாராஷ்டிராலையும் இன்னொன்று நாமக்கல்லையும் இருக்கு. மூணாவதாக இறகுசேரியில் இருக்கக்கூடிய இந்த மும்முடிநாதர் கோவிலில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊருக்கு எதனால இறகுசேரி அப்படின்ற பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமாயண காலத்துல கழுகுகளுடைய மன்னனான ஜடாயு வந்து சீதையை ராவணன் கடத்திட்டு போறப்ப போர் செஞ்சு ராவணனை தடுக்கிறாரு. அப்ப ராவணனால அவருடைய சிறகுகள் வெட்டப்படுது. அப்படி வெட்டப்பட்ட சிறகுகள் வந்து இந்த இடத்துல விழுந்ததுனால இந்த இடத்துக்கு வந்து இறகுசேரி அப்படின்ற பேர் வந்ததா சொல்லப்படுது. மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவிலில் ஆரம்பிச்சு வேதாரண்யம், மருங்கூர், இங்கே தேவகோட்டையில் இருக்கக்கூடிய கண்டதேவி, இறகுசேரி, இப்படி வரிசையா ராமேஸ்வரம் வரைக்கும் ராமாயண கதைகள் சொல்லப்படுது. இறகுசேரியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மும்முடிநாதர் கோவில் தான் தேவகோட்டையில கட்டப்பட்ட முதல் சிவன் கோவிலாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு எதனால மும்முடிநாதர் கோவில் அப்படின்ற பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழர், பாண்டியர், சேரர் இந்த வம்சத்தை சேர்ந்த மன்னர்கள் இங்க வந்து வழிபட்டதாக கூறப்படுது. இப்படி முப்பெரும் அரசர்களாலையும் வழிபட்ட இது கோவில் அப்படின்றதுனால இந்த கோவிலுக்கு மும்முடிநாதர் கோவில் அப்படின்ற பேர் வந்ததாகவும் சொல்றாங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் சமஸ்கிருத பெயர்ல திரிமகுடேஸ்வரர் அப்படின்ற பெயரால அழைக்கப்படுறாரு. இறகுசேரியில அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மும்முடிநாதர் கோவில் பாண்டிய மன்னர்களால பாண்டியர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோவிலாக இருக்கு. 7 அடுக்கு ராஜகோபுரம் கொண்ட சிவப்பு மணற்கற்களால கட்டப்பட்ட ஒரு கோவிலாக இந்த மும்முடிநாதர் கோவில் இருக்கு. இந்த கோவில் 20ஆம் நூற்றாண்டோட முற்பகுதியில நகரத்தார்களால புனரமைக்கப்பட்டு சீரமைக்கப்பட்டு வந்திருக்கு. கிரானைட் கற்களால் ஆன சமகால நகரத்தார் கட்டிடக்கலையை இந்த கோவில்ல நம்மளால பார்க்க முடியுது. இந்த இறகுசேரியில அமைஞ்சிருக்கக்கூடிய மும்முடிநாதர் கோவில்லையும் நர்த்தன விநாயகர் இருக்கிறாரு. பெரும்பாலும் இந்த தேவகோட்டை பகுதியில நகரத்தார் பகுதிகளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நர்த்தன விநாயகரை நம்ம பார்க்கலாம். சேரர், சோழர், பாண்டியர்னு இப்படி முப்பெரும் மன்னர்களால் வழிபட்ட ஒரு சிவபெருமான் இருக்கக்கூடிய தலமாகவும், இலக்கிய வளம் கொண்ட ஒரு கோவிலாகவும், புராண கதைகளோட தொடர்புடைய ஒரு கோவிலாகவும் இந்த இறகுசேரியில் அமைஞ்சிருக்கக்கூடிய மும்முடிநாதர் கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் தேவகோட்டை பக்கம்லாம் வந்தீங்க அப்படின்னா மறக்காம இந்த இறகுசேரியில் அமைஞ்சிருக்கக்கூடிய மும்முடிநாதர் கோயிலுக்கும் கண்டிப்பாக வந்துட்டு போங்க. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.